ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ 10th முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 11th என்ன குரூப் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும். ஸோ பொதுவாக நம்ம ஸ்டேட் போர்டில், அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் என்னென்ன குரூப் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ மோஸ்ட்லி எல்லா ஸ்கூல்லேயும் இந்த குரூப் வந்து இருக்காது. மெயினாக ஒரு சில குரூப்ஸ் மட்டும்தான் ஒரு சில ஸ்கூலில் இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு ஸ்கூலில் தான் இருக்கும், சரிங்களா, ஒரு சில குரூப்பு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்துங்க, இது எல்லாமே நம்ம ஸ்டேட் போர்டில் இருக்கக்கூடிய குரூப்பு, சரிங்களா. இவ்வளோ குரூப்ஸ் வந்து இருக்குது. ஆனால் ஒரு சில ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி 4 குரூப்பு தான் இருக்கும். இதில் எதனாச்சும் ஒன்று ஸ்பெசிஃபிக்காக நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஸோ 11th ரொம்ப ரொம்ப முக்கியம். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அதை வச்சு தான் அதுக்கடுத்த கட்டம், அதாவது நம்ம வந்து ஒரு டிகிரி பிஎஸ்சி படிக்கிறோம் அல்லது வந்து பிஏ படிக்கிறோம், ஒரு டிகிரி படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுற ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ 11th என்ன மாதிரியான கோர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு வந்து டிகிரியுமே கிடைக்கும், சரிங்களா. இப்போ ஒரு சில தரவு இதெல்லாமே ரிலாக்ஸேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா காமர்ஸ் அக்கௌண்டன்சி படித்த ஸ்டூடெண்ட்ஸுமே டிப்ளமோ பாலிடெக்னிக் வந்து செகண்ட் இயர் டைரெக்டாக வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படி எல்லாமே இந்த இயர்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையிலையும் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையுமே எந்த கோர்சஸ் வந்து இருக்குன்னா இந்த physics, chemistry, biology, maths. So இந்த குரூப்பு கண்டிப்பாக இருக்கும். இதுதான் bio maths group, first group அப்படிலாம் நமக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ மேக்ஸு நல்லா தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸு, எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு, நான் வந்து இன்ஜினியரிங் படிக்க விருப்பப்படுறேன், பிஇ படிக்க விருப்பப்படுறேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸ் வந்து என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணலாம். அதே போல் எனக்கு வந்து பயாலஜி வராது, ஆனால் எனக்கு இன்ஜினியரிங் படிக்கணும் ஆசை அப்படிங்கிற students physics, chemistry, computer science, maths இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், சூஸ் பண்ணலாம். ஏன்னா பயாலஜி ஒரு சில பேர்த்துக்கு வராது, டயக்ராம் வரையணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருப்பீங்க. ஸோ அவங்க இந்த கோர்சஸ் வந்து என்ன பண்ண தேவை, சூஸ் பண்ண தேவை. ஸோ மற்றபடி எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து ஆக்சிலேஷன் இருக்கும். நான் வந்து மெடிக்கலுக்கும் போகணும், அட் the same time வந்து எனக்கு இன்ஜினியரிங் படிக்கணும், இன்ஜினியரிங்கெல்லாம் மெடிக்கல், மெடிக்கல்லாம் இன்ஜினியரிங் அப்படின்னு படிக்க விருப்பப்படுவேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ் இருக்கக்கூடிய கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்புறம் 12th முடிக்கிற சமயத்தில் தோணும், ஆஹா நம்ம வந்து மெடிக்கல் லைன் படிக்கணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா ஒரு சில பேர் காமர்ஸ் குரூப் படிச்சுட்டு நான் மெடிக்கல் படிக்கலான்னு விருப்பப்படுறேன் அப்படின்லாம் நமக்கு கமெண்ட்டுக்காக சொல்லுவாங்க, சரிங்களா. அந்த மாதிரி ஆகிவிடக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நான் பிஇயும் படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும், மெடிக்கலும் படிக்கணும்னா நீங்கள் இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை சூஸ் பண்ணுங்கள். அதர்வைஸ் நான் எனக்கு மெடிக்கல்லாம் பிரச்சனை இல்லை, நர்சிங் எதுவுமே நான் படிக்க விரும்பலை அப்படிங்கிற பட்சத்தில் physics, chemistry, computer science, maths இதெல்லாமே படிங்க. இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஸ்டாட்ஸ், மேக்ஸ் இது எல்லாமே ஒரு சில ஸ்கூலில் இருக்கும். மோஸ்ட்லி இந்த ரெண்டு குரூப் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கூல்லுமே இருக்கும். சரிங்களா? 90% எல்லா ஸ்கூல்லுமே வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து மேக்ஸு வராது. சரிங்களா? மேக்ஸ் வந்து எனக்கு வராது அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு இந்த physics, chemistry, biology, computer science இந்த குரூப்பு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு சில ஸ்கூலில் வந்து இருக்கும். சரிங்களா? இது வந்து மினிமம் ஆஃப் ஸ்கூலில் தான் இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூலில் நிறையா இது வச்சுருக்காங்க, physics, chemistry, biology, computer science. So இங்கே வந்து மேக்ஸ் இல்லாதனால நம்ம இன்ஜினியரிங் இந்த மாதிரி போக முடியாது. அதர்வைஸ் இன்ஜினியரிங் தாண்டி மற்ற இது நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இந்த microbiology, biochemistry, general nursing. So இந்த ஜென்ரல் நர்சிங் கூட ஒரு சில ஸ்கூலில் இருக்குது. சரிங்களா? நிறைய ஸ்கூலில் கிடையாது. மற்ற இதெல்லாமே இங்கே ரவுண்ட் பண்ணி இருக்கிறது மோஸ்ட்லி எல்லா ஸ்கூல்லையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில ஸ்கூலில் இந்த நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ் எல்லாமே ஒரு சில ஸ்கூலில் தான் இருக்கும். சரிங்களா? Home science. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், physics, chemistry, botany, zoology. So எனக்கு மேக்ஸு சுத்தமாக வராது, தமிழ் இங்கிலீஷ் எல்லாத்துக்கும் காமனாக இருக்கும், அது ஆப்ஷனல் சப்ஜெக்ட் இதெல்லாமே சேர்த்து. So physics, chemistry, botany, zoology. சரிங்களா? இதில் மேக்ஸ் மட்டும் இருக்காது. எனக்கு மேக்ஸ் வராது அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம். அதர்வைஸ் எனக்கு வந்து இன்ஜினியரிங் போக விருப்பமே இல்லை, அது ஏன் நான் மேக்ஸ் ஏன் படிச்சுட்டு கஷ்டப்படணும் அப்படிங்கிற நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு இந்த குரூப்பில் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா அங்கே பயாலஜியில் படித்தோன்னா பாட்னி சுவாலஜி படிப்போம், அதே தான் இங்கேயும். சரிங்களா? அங்கே 35 மார்க் எழுதுவோம், இங்கே வந்து இருந்து பார்த்தீங்கன்னா 70 மார்க் எழுதுவோம். சரிங்களா? அங்கே வந்து பாட்னி சுவாலஜி 35 35 ப்ளஸ் 70, இங்கே வந்து ரெண்டும் தனித்தனியாக எழுதுவோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ அதேமாதிரி நம்ம இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிங்கிறது படிக்க முடியாது இங்கே, ஏன்னா இங்கே மேக்ஸ் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி டிகிரி கோர்சஸில் மேக்ஸ் படிக்கணும் அப்படின்னு நம்மளால் என்ன பண்ண முடியாது, கேட்க முடியாது. ஏன்னா நம்ம இங்கே வந்து மேக்ஸ் குரூப்பு கிடைக்காது. அதே மாதிரி ஒரு சில காலேஜஸில் வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரியுமே எடுக்க முடியாது, ஏன்னா அலைடு சப்ஜெக்ட்டு மேக்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? அதனால் அதுக்கேற்ற மாதிரியும் பார்த்துங்க. அதாவது 12th degree நான் ஃபிசிக்ஸ் படிக்க விருப்பப்படுறேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்டு இப்போயே கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு சில காலேஜஸில் ஃபிசிக்ஸுக்கு அலைடு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா மேக்ஸ் கொடுத்துருப்பாங்க, மேக்ஸ் வரும், கெமிஸ்ட்ரி வரும். சரிங்களா? அப்போ மேக்ஸ் இல்லாத பட்சத்தில் அந்த கோர்சஸ் வந்து காட்டுமா அப்படிங்கிறது டவுட்டு. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிற காலேஜஸில் எல்லாமே சேர்த்துக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் இருக்கும், Economics, commerce, accountancy, computer application வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, காமர்ஸு, அக்கௌண்டன்சி. எனக்கு ப்ராக்டிக்கலே வேணாம். சரிங்களா? ப்ராக்டிக்கல் எனக்கு வந்து வேணாம், எனக்கு டயக்ராம் வராது, படம் வரைய வராது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த கோர்சஸ் வந்து என்ன பண்ணிக்கலாம், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கூட நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கூட நம்ம அந்த ஒரு ரெக்கார்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுவும் அதிகமாக இல்லை, சரியா கம்மியாக தான். ஸோ எனக்கு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் ப்ராக்டிக்கல் வரும், இதாக வரும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் இதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எந்த கோர்ஸ் எடுத்தாலுமே ஒரு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க எக்கனாமிக்ஸு காமர்ஸ்லாம் படித்தா நம்ம வந்து வேலைக்கே போக முடியாது, ஜாபுக்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ காமர்ஸ் எக்கனாமிக்ஸ்லுமே நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஈவன் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாராக இருந்தாலும் சரி, ஹிஸ்ட்ரி படித்தவங்களுக்குலாம் நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அது வந்து வெளியில் வந்து சொல்லும்போது மேக்ஸ் பயாலஜி படித்தவங்க தான் ரொம்ப டாப்பு, அவங்க தான் வந்து எல்லா வேலைக்கும் போவாங்க. ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் படித்தவங்களாம் எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. பேங்க் செக்டார்லாம் இருக்கிறவங்களாம் என்ன படிச்சிருக்காங்கன்னு தெரியல, சரிங்களா? அப்போ அவங்களாம் இதுதான் படிச்சிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு கணக்காளர்கிட்ட தான் போகணும் நாளைக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் போனாலும். ஸோ அவங்க இதுதான் என்ன பண்ணியிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க பேசிக்காக. ஸோ அதனால் எந்த கோர்ஸ் எடுத்தாலும் நமக்கு வந்து அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான், சரிங்களா? எனக்கு ப்ராக்டிக்கல் இதெல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த கோர்ஸ் வந்து என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ மற்றபடி இந்த சப்ஜெக்ட் எல்லாமே ஒரு சில ஸ்கூல்ஸில் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து சரிங்களா, இதுதான் இது எல்லாமே இருக்கக்கூடிய கோர்சஸ், சரிங்களா? அதுமாதிரி இந்த சிவில் இன்ஜினியரிங் இதெல்லாமே ஒரு சில ஸ்கூல்ஸில் இருக்கும். மோஸ்ட்லி அந்த பயாலஜி, நர்சிங், வொக்கேஷ்னல் இது எல்லாமே ஒரு சில ஸ்கூல்ஸில் இருக்கும், சரிங்களா? இவ்வளோ அக்ரி கோர்சஸ் இது எல்லாமே இருக்கக்கூடியது, சரிங்களா? இதெல்லாமே இருக்கிறது. இது நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சிங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு நியர்பை ஸ்கூல் தான் எப்படியும் போவீங்க. அங்கே போனோடனே என்னென்ன குரூப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ பார்த்துட்டு அதில் வந்து உங்களுக்கு வந்து விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஜாயின் பண்ணிங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த வாரமே என்ன பண்ணுவாங்கன்னா போய் சேஞ்ச் பண்ண நினைப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு 11th course செலெக்ஷனில் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க, சரிங்களா? ஏன்னா 10th நாங்கள் எல்லாமே ஒன்றா படித்தோம், 9th வரைக்கும் எல்லாமே ஒன்றா படித்தோம், 11thலேயும் ஒன்றா தான் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து மேக்ஸ் வரும், ஒரு சில பேருக்கு வந்து மேக்ஸ் வராது. ஸோ அப்போ மேக்ஸ் வராதுன்னா அவங்க பி குரூப் இந்த மாதிரி சேருவாங்க. அப்படின்னா அந்த காமர்ஸ் குரூப்பு அக்கௌண்டன்சியில் என்ன பண்ணுவாங்க, ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எது விருப்பமோ அதில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எதில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அதில் வந்து என்ன பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணாதீங்க. ஸோ இவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது, சரிங்களா? மோஸ்ட்லி ஒரு மினிமம் 4 கோர்சஸ் இந்த மாதிரி உங்கள் நியர்பை ஸ்கூலில் என்ன பண்ணியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் உங்களுக்கு எந்த கோர்சஸ் வந்து செலக்ட் பண்ணி படிக்க விரும்புகிறீங்களோ ஒரு நாள் போய் கேட்டுட்டு அடுத்த நாள் கூட முடிவு பண்ணி ஜாயின் பண்ணிங்க. ரிசல்ட் வந்து நாளைக்கு வருது அப்படின்னா அடுத்த நாள் போயிட்டு அந்த ஸ்கூலில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, உங்கள் மார்க்ஸுக்கு என்ன கோர்ஸ் வந்து தரேன்னு நினைக்கிறாங்க. ஒரு சில பேர்லாம் வம்படியே வாங்குவாங்க, மேக்ஸ் பயாலஜி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வாங்குவாங்க. ஒரு நாள் கிளாஸ் போன பிறகு பார்த்தீங்கன்னா, ஆஹா எனக்கு மேக்ஸ் வராது, நான் வந்து பி குரூப்பு போயிடுறேன், அதாவது பியூர் சயின்ஸுக்கு போயிடுறேன். இன்னும் ஒரு சில பேர் எனக்கு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வரல, நான் வந்து காமர்ஸ் அக்கௌண்டன்சிக்கு போயிடுறேன். காமர்ஸ் அக்கௌண்டன்சியில் இருக்கிறவங்க இங்கே வருவாங்க, ஹிஸ்ட்ரி எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இவ்வளோ கோர்சஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே முடிவு பண்ணிங்க. ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து 12th முடிச்சுட்டு ஆஃப்டர் 12th சரிங்களா என்ன படிக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய 11th and 12th வந்து என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா அது சரியாக பண்ணாமல் அங்கே போயிட்டு கஷ்டப்படுத்தலை. காமர்ஸ் குரூப் எடுத்துகிட்டு நான் வந்து நர்சிங் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், சரிங்களா? அது வந்து முடியாது. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கோர்ஸ் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, செலக்ட் பண்ணிங்க. உங்களுக்கு எதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். Thank you all.